இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி 68 படத்துலேருந்து ரசிகர்கள் விரும்பக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெளிவாக தெரியும். ஸோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். leo படத்துக்கு அப்புறம் thalapathyvijay venkatprabu இயக்கத்தில் 68 படத்தில் நடிக்க போகிறாங்க. thalapathyvijay மற்றும் venkatprabu ஃபர்ஸ்ட் டைமாக இந்த படத்தில் வந்து இணைய போகிறாங்க. ஸோ அதனால் தளபதி 68 படம் மேலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கள் மத்தியில் இருந்துட்டு வருது. இந்த நிலையில தளபதி 68 படத்தோட ப்ரொமோஷன் வீடியோ வந்து யார் ரெடி பண்ண போறாங்கன்னா, பிக் பாஸ் 6வது சீசன்ல நடித்த vjabishek ராஜா தான் தளபதி 68 படத்தோட ப்ரொமோஷன் வீடியோ வந்து ரெடி பண்ண போறாங்க. ஆல்ரெடி vjabishek வந்து ஒரு மேடையில் வந்து பேசியிருந்தாங்க, வெங்கட் பிரபுவோட அடுத்த படத்துல வந்து நான் தான் ப்ரொமோஷன் வந்து ரெடி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தளபதி 68 படத்தோட ப்ரொமோஷன் வீடியோ வந்து பயங்கர தாறுமாறா ரெடி பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.